Hello friends, in this short video let us explore how it is easy to develop a raga alap. ஒரு ராக ஆலாபனை பண்றது எவ்வளவு ஈஸி அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். என்ன ராகம் எடுத்துக்கலாம் அப்படின்னா, மேலகர்த்தா சார்ட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ராகம், 72 ஸ்கேல் ஆஃப் மேலகர்த்தாவில் இருக்கக்கூடிய முதல் ராகத்தை நம்ம எடுத்துக்குவோம். ஸ்ருதி வந்து நான் உங்களுக்கு டி ரெண்டு கட்ட ஸ்ருதிக்கு நம்ம வயலினை டியூன் பண்ணிருக்கோம். இந்த கனகாங்கியோட பியூட்டியே எல்லாமே ஃபர்ஸ்ட் ஸ்வரங்கள். ச ரி ஃபர்ஸ்ட் ரி, அதாவது ரெகுலரா நம்ம மாயாமாளவ கவுளைக்கு வாசிக்கக்கூடிய ரீ. இதுதான் கா. செகண்ட் ரீ தான் இங்க ஃபர்ஸ்ட் கா. இத வந்து செகண்டரிய ஃபர்ஸ்ட் கான்னு இங்க சொல்றதுனால இது வந்து விவாதி ஸ்வரம்னு சொல்லுவோம். விவாதி ஸ்வரம். அப்ப செகண்டரி ஃபர்ஸ்ட் கான்றதுனால இதுக்கு பேரு சுத்த காந்தாரம். சுத்த காந்தாரம் அதாவது செகண்டரின்ற ஒரு நோட்டை நம்ம வேற ஒரு நேம் சொல்லி இந்த ராகத்துல பயன்படுத்துறோம். அதனால இதை வந்து விவாதி ஸ்கேல் அல்லது விவாதி ராகம் அப்படின்னு சொல்லுவோம். ரெகுலர் மா, ஃபர்ஸ்ட் மா, ப த ஃபர்ஸ்ட் தா, நீ நீன்றது இங்க செகண்ட் தா தான் ஃபர்ஸ்ட் நீ. இதை வந்து சுத்த நிஷாதம்னு சொல்லுவோம். ஓகேவா? சோ இந்த ஸ்வரமும் விவாதி ஸ்வரம். ஏன்னா செகண்ட் தா தான் ஃபர்ஸ்ட் நீயா கனகாங்கில பயன்படுது. ஓகேவா? சோ இது வந்து செகண்ட் தா, தா ப ம க, கன்றது ரீ டு ச. இந்த ராகத்தை எப்படி டெவலப் பண்ணலாம்? ரொம்ப ஈஸி. ரீ ப ம க க ம க ம ப ம ரி ச சரி க ம ப த ம ப ப த நி ச நி த ப ப த நி ச சரி ச நீ த ப ம ப நி த ப ம ப த ப ம த ப ம க க ம ப ம க ரி ச. ஸோ இவ்வளோதான். நான் வந்து ஒரு ஆக்டிவ்க்குள்ளேயே ஆல்மோஸ்ட் இந்த ஆலாப்பை கன்ஃபைன் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஈஸியாக நீங்கள் புது ராகம்லாம் கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. ஈஸியாக you can do the alaap. ஓகேவா? இப்போ இதில் ஒரு கம்போசிங்கே பண்ணலாம் நீங்கள் ஈஸியாக, ரொம்ப ஈஸியாக ஒரு கம்போசிங்கே பண்ணலாம். இப்போ நாளைக்கு வந்து we are going to celebrate 2025வது புத்தாண்டை கொண்டாட போகிறோம். இப்போ என்ன ஒரு வார்த்தைகளை வச்சு ஒரு கம்போசிங் பண்ணலாம்னா, புத்தாண்டு வாழ்த்துக்கள் சாகாமா பதமவா மபத பம பம கமகரி சரி உலகத்தில் உள்ளோர் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சாகாமா பாதமவா மபத பம பம கமகரி சரி உலகத்தில் உள்ளோர் அனைவருக்கும். இப்ப அடுத்த லைன் என்ன என்ன சொல்லலாம்?
எல்லா வளமும் பெற நீ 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 ச நீத. எல்லா வளமும் பெற தாப தத ச நீ சா. எல்லா நலமும் பெற நீ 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 ச நீத தாப தத ச நீ சா. எல்லா வளமும் பெற க க ரி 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 ரி. So you can develop like this. So அதனால் ஒரு ராகத்தை ஆலாபனை பண்ணுறது நீங்கள் அட்டம்ப்ட் பண்ணீங்கன்னா தான் வரும். நீங்கள் தான் அந்த ஸ்வரத்தை எடுத்து ட்ரை பண்ணணும். இதில் வந்து சில மரபுகள் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலாக நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய மெத்தட்ஸ். இப்போ வந்து ஆனந்த பைரவியாக இருக்கட்டும், கானடாவாக இருக்கட்டும், சில ஸ்வரங்களை எப்படி அசைக்கணும், how we have to do the glides, அதெல்லாம் மரபு ரீதியாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி ஸ்கேல்ஸ், அதாவது மேலகர்த்த ராகங்களை எடுத்து ஒவ்வொரு ராகத்தையும் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா தான் இந்த ஆலாபனை அப்படின்றது உங்களுக்கு பிடிபடும். நீங்களாவே சில வரிகளை எழுதிக்கிட்டு கம்போசிங்லேயும் இறங்கலாம். இப்போ நான் வந்து பாதியோட அந்த கம்போசிங்கை முடிச்சிட்டேன். நான் நேயர்கள்ட்ட விரும்புறது என்னன்னா, இதை கம்ப்ளீட் பண்ணி நீங்கள் வந்து எனக்கு ஒரு காணொலி அனுப்பிச்சிங்கன்னா நம்ம சேனலில் அதை ஷேர் பண்ணுவோம். Thank you.